அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னா சண்டே ஸ்பெஷல் நாட்டுக்கோழி குழம்பு. நாட்டுக்கோழி அரை கிலோ எடுத்துகிட்டு வந்து நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுமோ அதெல்லாம் தயார் பண்ணிடலாம் வாங்க. பார்த்திங்கன்னா மல்லி ஒரு 4 ஸ்பூன் மல்லி, சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு 1.5 ஸ்பூன், அப்புறம் வரமிளகா, சோம்பு, கசகசா 2 ஏலக்காய், பட்டை, ஒரு 4 கிராம்பு, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையெல்லாம் நம்ம வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அது கூடயே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வதக்கி எடுத்துட்டு அப்புறமா எப்படி குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் இந்த மட்டன், நான்வெஜ்ஜு, நாட்டுக்கோழி குழம்பு இந்த மாதிரியெல்லாம் குழம்பு வைக்கும்போது பெரிய வெங்காயம் சேர்த்துறத விட சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா தான் குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். அதனால் நான்வெஜ்ஜெல்லாம் செய்யும்போது முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயமே சேர்த்து சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சுவை. சரிங்களா? நம்ம வந்து ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு அது காஞ்ச உடனே நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய்க்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஒவ்வொன்றா போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகாயெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த அளவு வரமிளகா எடுத்துக்கோங்க. அப்புறம் மற்றது எல்லாமே வறுபட்டுரும். எல்லாத்தையுமே நான் ஒட்டுக்காவே கொட்டிக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆனால் எல்லாமா சேர்ந்து பொன்னிறமாக வறுபடணும், அவ்வளோதான் இதில் உள்ள இதே. சரிங்களா? பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ நான் வந்து வேற ஒரு தட்டில் மாற்றிட்டேன். இடையில கொஞ்சம் கருவேப்பிலை கூட போட்டு அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துட்டேன். அடுத்து நம்ம மறுபடியும் அதே வாணலியை வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த சின்ன வெங்காயமெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, தேங்காய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுவும் நல்லா வதங்கிடணும்.
இப்போ சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, தேங்காய் இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இது ஆறட்டும், ஆறுன பின்னாடி அரைச்சிக்கலாம். அதுக்கு இடையில ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சொல்லிட்டு இருக்கிறேன், ஏன்னு தெரியுங்களா? சிக்கன் எப்போவுமே சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது குளிர்ச்சியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சிக்கனுக்கெல்லாம் எப்போவும் நல்லெண்ணெய் சேர்த்து தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே 2 பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் அதை போட்டுருவோம். இஞ்சி பூண்டு கருவேப்பிலை இது போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன், அந்த வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம் நல்லா. இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கின உடனே தக்காளி நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்து நல்லா மசிய வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நாம் வந்து சிக்கன் அது கூட சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து சமையலெல்லாம் பொறுமையாக, அதாவது சிம்மிலேயே வச்சு செய்யும்போது சமையலெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அவசரத்தில் பண்ணால் எதுவும் நல்லா இருக்காது. அதனால் சிம்மிலேயே வச்சு நம்ம பண்ணணும். இப்போ இந்த கறியை வந்து நல்லா பரட்டி பரட்டி விட்டு நல்லா வேக வைக்கணும். இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறக்காண்டி அப்படியே கொஞ்சம் போட்டோம். இனிமேல் இந்த கறிக்கு கொஞ்சம் சேர்த்து இந்த கறியை வந்து நல்லா தண்ணி விடும். அது தண்ணி விடும் அளவுக்கு நம்ம அப்படியே பரட்டி பரட்டி விட்டு வேக வைக்கணும். நம்ம இதில் வேறு எதுவும் சேர்த்துறதில்ல. அதுக்கு இடையில நம்ம வந்து இது வெந்துட்டுருக்கட்டும், மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். கறியை பரட்டி பரட்டி விட்டு நல்லா ஓரளவுக்கு வெந்தாச்சு. தண்ணியெல்லாம் வெளியே வந்துருச்சு, வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற அந்த மசாலா சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து மூடி போட்டு ஒரு 5-6 விசில் விட்டுறலாம்.
நம்ம வந்து கறியை ஒரு 6-7 விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு இந்த வெங்காய பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, வெங்காயம் தேங்காய் இதெல்லாம் இந்த பேஸ்ட்டெல்லாம் கலந்துட்டு உப்பு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அது எல்லாமே கலந்து மூடி போடாமல் அப்படியே வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாம். தேவையான அளவு தண்ணி உப்பு எல்லாமே சரி பார்த்து கலந்து வச்சாச்சு. இது வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு, குக்கர் மூடி போடாமல் நம்ம சும்மா ஒரு தட்டு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து கொங்கு நாட்டு முறைப்படி வறுத்து அரைச்ச கோழி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ரொம்ப ருசியாக இருக்குது இந்த மாதிரி செய்யும்போது. தண்ணி மாதிரி இருந்தாலுமே குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்குது. Okay, bye.